உளுந்தூர்பேட்டை அருகே குன்னத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாங்கள் சிறுநீர் கழிக்க முடியவில்லை. பள்ளி விழாவுக்கு வந்திருந்த எம்எல்ஏவிடம் கழிவறை கேட்டிருந்தோம். எங்களுக்கு 6 லட்சம் மதிப்பீட்டுல கழிவறை கட்டினார்கள். வேலை முழுமை அடையாமல் பணம் எடுத்து விட்டார்கள் அதிகாரிகள். அவர்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இல்லையா? வீடியோவை பாருங்கள்.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
ஆறு இருக்கும் பக்கத்துல ஊரு உருவானுச்சு, வரலாறு சொன்னுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
பறவை நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே.
மண்ண போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறும கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பாக்குற, அடிமையாக்க நினைக்கிற.
இப்படியே போனா.